எங்களுக்கு சீட்டே வேண்டாம், சட்டமன்ற தேர்தலில் தெரித்து ஓடும் அதிமுக சீனியர்கள், சிக்கலில் இபிஎஸ். தலைமை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த சீனியர்களுக்கு இது பெரும் இடியாக தலையில் இறங்கியிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் சீனியர்கள் பலர் தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டியது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏ, எம்பிக்கள் பலர் போட்டியிட தயக்கம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் சிலரிடம் பேசும்போது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன் என சொல்லி வந்த Edappadi பழனிசாமி அதை அமைக்க தவறிவிட்டார். தவிர அதிமுகவில் உள்ள சீனியர்களே தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டிய நிலையில் ஐந்து கோடி முதல் பதினைந்து கோடி வரை யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு சீட்டை கொடுத்தார் Edappadi பழனிசாமி. ஆனால் அப்படியும் யாரும் வெற்றி பெறவில்லை. பல வேட்பாளர்கள் இன்னும் கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சிக்கலாகி இருக்கிறது. விஜயும் புதிதாக அரசியலுக்கு வந்திருப்பது தமிழக அரசியல் களத்தை மாற்றிவிட்டது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் அவரது செல்வாக்கு பல தொகுதிகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்காத பட்சத்தில் அதிமுக பல முக்கிய தொகுதிகளை இழக்க நேரிடும். அனைத்திலும் அசுரபலத்துடன் இருக்கும் திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணி எதிர்த்து போட்டியிடுவது கடினம்தான். இதற்கு தவெகவின் வசீகரம் தேவை என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை தனியாக எதிர்கொள்ள தனியாக கூட்டணி அமைத்து சந்திக்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு தேர்தல் நேரத்தில் மாறுபடலாம். தேர்தலுக்கு முன் இன்னும் ஆறு மாதம் காலம் இருக்கிறது. அதற்குள் பல மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் இப்போதைக்கு விஜய் தனியாக இருக்கிறார். ஏனென்றால் அவரின் கட்சியில் கூட்டணி எதுவும் இல்லை. இப்போதைக்கு அதிமுக கூட்டணியும் வேண்டாம் என்று நிலைப்பாட்டை எடுத்துவிட்டார். தவெக முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று தவெக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கூட்டணி பற்றி முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்படும் எனவும் தவெக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தவெகவின் இந்த முடிவு அதிமுக தரப்பை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது தவிர தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு எதிர்க்கட்சி தலைமை எப்போதும் விட்டமினை இறக்கும். ஆனால் இந்த முறை Edappadi பழனிசாமி விட்டமினை இறக்கவில்லை. மாறாக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்களிடம் உங்களுக்குண்டான தொகுதிகளில் செலவை எல்லாம் நீங்களே தான் பார்த்து கொள்ள வேண்டும், இருபது கோடிகளை ரெடி பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், குறைந்தது பதினைந்து கோடியாவது தயார் செய்துவிட வேண்டும் என சொல்லிவிட்டார். தலைமை கொடுக்கும் என எதிர்பார்த்த சீனியர்களுக்கு இது பெரும் இடியாக தலையில் இறங்கியிருக்கிறது. இதனால் இருபது கோடி செலவு செய்து அமைச்சரானால் போட்டதை எடுத்துவிடலாம், எம்எல்ஏ ஆனால் என்ன செய்வது, விஜய் நம் பக்கம் வரவில்லை என்றால் எம்எல்ஏ கூட ஆக முடியாது என பல சீனியர்கள் நான் போட்டியிடவில்லை, கூட்டணியை பார்த்து கொண்டு முடிவு செய்கிறேன் என மனநிலையில் இருக்கிறார்கள். Edappadi பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலைப் போல சட்டமன்ற தேர்தலிலும் தொழிலதிபர்களை களத்தில் இறக்கிவிடுவாரோ என்ற பயமும் எழுந்துள்ளது.